ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி பாட்டியை கூட்டிக்கிட்டு முத்து வரான். முத்து உம்முன்னு இருக்கிறான். ஏன்னா அவன் சர்ப்ரைஸாக கிஃப்ட்டு கொடுக்கணுன்ற ரெட்டவிட செயின் இப்போ கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதால் அவர் ரொம்ப சோகமாக இருக்கிறாரு பாட்டிக்கு கொடுக்கறதுக்கு இல்லாமல். ஆனால் அண்ணாமலை வீட்டை ரொம்ப டெக்கரேட் பண்ணிகிட்ருக்காரு. பாட்டி வரும்போது, என்ன முத்து ஒரு மாதிரியாக இருக்குது? இல்லை பாட்டி, நைட்டு கொஞ்சம் தூங்கலை, அதுக்கு தான் இப்படி கஷ்டமாக இருக்கு முகம் அப்படின்றான். நீ கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கடா, வேலை வேலை வேலைன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்க்குறாங்க, ஆரத்தி சுற்றுறதுக்கே ஒரு பெரிய காம்படிஷன் நடக்குது. இவ தான் ஆரத்தி சுற்றுறதுக்காக மீனா தான் எல்லாம் அழகாக ஏற்பாடு பண்ணின்னு வரா. அதை பார்த்துட்டு நம்ம விஜயா விடுவாங்களா? அதெல்லாம் நீ சுற்றக்கூடாது, எந்த மற்ற ரெண்டு மருமகள் தான் சுற்றணுன்ட்டு எல்லாரும் இந்த காம்படிஷனில் தான் எல்லாரும் கீழே வந்துடுறாங்க. இல்லாட்டி இவ ஆரத்தி எடுக்க வந்திருந்தா பாட்டியை வரவேற்கிறதுக்கு எல்லாரும் கீழே வந்துட்டு இருக்க மாட்டாங்க. எல்லாரும் இப்போ கீழே வந்துட்டு பாட்டியை எல்லாரும் welcome பண்ணுறாங்க. ஆரத்திக்கு இவங்க ரெண்டு பேரும் ஸ்ருதியும் ரோகிணியும் சுத்த சொல்லும்போது பாட்டி விட மாட்டாங்க. மீனாவையும் வந்து மீனா ஸ்ருதி சொல்லுவா, எங்களுக்கு இதெல்லாம் சுத்த தெரியாது, மீனா நீயே சுற்றணுவாங்க. அப்போ மூணு மருமகளும் சேர்ந்து சுற்றி ஆராத்தியை பாட்டிக்கு இவ பொட்டு வைக்கிறா. உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது அவங்க ரொம்ப சர்ப்ரைசிங் ஆகிடுது. ரொம்ப அழகாக இருக்குது வீடுலாம் அப்படின்ட்டு அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க. அம்மா, எனக்கு தீபாவளி பொங்கல் எல்லாத்தையும் விட உங்கள் பர்த்டே தான் எனக்கு ரொம்ப முக்கியம். 80 வயசுன்றது லேசான வயசா? எவ்வளோ நீங்கள் அனுபவப்பட்டிருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு, டேய் பாட்டி, இன்னும் நீங்கள் 100 வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. ஏன்பா 1000 வருஷம் சொல்லுங்களேன்ப்பா, என் பாட்டி நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்ட்டு இவன் சொல்கிறான். முத்து சொல்கிறான், ஏன்டா நான் என்ன ஆலமரமா 1000 வருஷம் வரல இருக்கிறதுக்கு அப்படின்னு. ஆமாம் பாட்டி, நீங்கள் நல்லா இருந்தால் அந்த குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு முத்து சொல்லுவான். உங்களுடைய நல்ல மனசால தான் அந்த குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு முத்து சொல்கிறான். அப்போ பாட்டி வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக படுறாங்க. அப்புறம் எல்லாரும் ஒன்றா உக்காடுறாங்க. உக்காந்த உடனே பேரண்ட்லாம் இதுதான் முதல், இன்னும் எவ்வளோ இருக்குது, சாயங்காலம் தான் பர்த்டே ஃபங்க்ஷன் கொண்டாட போகிறாங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ்லாம் காத்துட்டுருக்குது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. நானும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். எந்த பரிசு என் மனசை தொடுதோ அவங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு பாட்டி சொல்கிறாங்க. விஜயா என்ன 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 அப்படின்னு கிட்ட வராங்க. இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு கொடுக்கும்போது தெரிஞ்சுக்கோ அப்படின்றது பாட்டி இருக்குது பாரு அப்படின்னு அவனோ, எனக்கு கூட இது மாதிரி அவர் செய்ததே கிடையாது அப்படின்னு விஜயா. அதுக்கு பாட்டி சொல்லும், எதுவுமே கேட்டு செய்யறது மதிப்பு கிடையாது, அவங்களா மனசுக்கு பிடிச்சி செய்யணும், அதுதான் மதிப்பு அப்படின்னு சொல்லும். சொல்லிட்டு, பாட்டி இவ்வளோ இந்த வயசுல நீங்கள் எப்படி இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கிறீங்க அப்படின்ட்டு எல்லாரும் பாட்டியை ரொம்ப சந்தோஷமாக மூணு பேரன்களும் சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. அப்போ பாட்டி இப்படி சொல்லிட்டதால இவங்களுக்கு மூணு பேருக்குமே ஒரே ஒரு எந்த கிஃப்ட்டு நல்ல கிஃப்ட்டு அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதா இருக்குதோ அவங்களுக்கு தான் ஒரு தான் ஒரு கிஃப்ட் கொடுக்கறதா சொல்கிறதால, சர்ப்ரைஸ் கொடுக்கறதா சொன்னதால இப்போ 3 பேரும் திரும்ப வேற ஏதாவது யோசிக்கிறாங்க. இப்போ ரோஹிணி போய் நான் பெடிக்யூர் பண்ண போகிறேன் அப்படின்றா. ஐயய்யே அதெல்லாம் பாட்டிக்கு பிடிக்காது, நம்ம புடவை மட்டும்தானே வாங்கி வச்சுட்ருக்கோம் அப்படின்னு மனோஜ் யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ முத்து வெளியில் போகிறான். வெளியில் போகும்போது பாட்டி என்னடா நான் வந்துட்டு இருக்கும்போது வெளியில் போகிறேன் அப்படின்ட்டு. இல்லை அவங்க நேற்றே போய் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க, உனக்கு சும்மா இப்போ எங்கே வெளியில் போகிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாமலை சும்மா இருக்க முடியாமல் அவனுக்கு ரொம்ப சேட் ஆகிட்டான். அவனுக்கு எதுவும் கிஃப்ட் வாங்கலை இல்லை, அதுக்காக சேட் ஆகிட்டு காரை போய் தொடுறான். அவன் காரை கீரை எதை பிளட்ஜ் பண்ணி எதாவது வாங்குவானா என்னன்னு தெரியல. இதுக்குள்ளே இவங்க ஸ்ருதியும் இவங்களும் கன்ஃபியூஸ்ட் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கிஃப்ட் பண்ணோன்ட்டு விஜயா வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறா, நீயா சொல்கிற, நீயா எங்கள் அம்மா கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்கிற அப்படின்ட்டு அண்ணாமலை கேட்குறாரு. இப்போ 4 பேருக்கும் காம்படிஷன் இருக்குது, என்ன கிஃப்ட்டு? இப்போ பாட்டி சொன்ன அந்த ஒரு வார்த்தையால் இப்போ 4 பேரும் தலையை பிச்சுக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுக்குறவங்களுக்கு பாட்டி கிஃப்ட் தர போகிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை இந்த வீட்டில் ஒரு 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 சந்தோஷ அலையை ஏற்படுத்தியிருக்கு. பார்க்கலாம் நாளைக்கு.